அழகா இருந்தது. அந்த ஹாய்ங்க எல்லாரும் படத்தில் தாங்க.
எலி
ஆஸ் யூஷுவல் எப்படி நம்ம மெக்டியில் போய் பர்கர் வாங்கி சாப்பிடுவோம்.
இங்கே தாங்க.
நார்மல் வந்து ஃபிங்கர் ஃப்ரை வந்து ஒரு ஃப்ரெண்ட் ஃபேமிலி கூட தான் நான் அன்றைக்கி வந்திருக்கோம். ட்ரிப்பு ஹோட்டல்ஸ் ஏதாவது போய் பசங்களுக்கு சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி. ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இங்கே நல்லா இருக்கிறோங்க.
எல்லாருக்கும்
தெரியும் அமெரிக்காவில் ஆல்மோஸ்ட் வின்டர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து லாஸ்ட் 2 வீக்ஸ் பிஃபோர் வந்து சம்மர் ஃபினிஷ் ஆகுற டைமில், அதாவது வெயில் அடித்து கொளுத்தும் போதே எங்கேயாவது அந்த டே ஃபுல்லாக போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் வெளியே கிளம்பி வந்தோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக அந்த டே ஃபுல்லாக நான் என்ன பண்ணேன், நாங்கள் எங்கெல்லாம் போனோம் அப்படிங்கிறது தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டேயில் வந்து ஒரு அரௌண்ட் 10:30 இருக்குங்க. ஸோ அந்த டைமிங்கில் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ரோட் போயிட்டுருக்கும் போதே சம் ரூட்ஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணியே விட்டது. எதனால் அப்படின்னா ரோட்டில் பார்த்தீங்கன்னா ரோட் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. அமெரிக்காவில் இந்த மாதிரி ரோட் ஒர்க்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்கும்போது மேப்பில் வந்து அந்த ரூட்டை வந்து ரீடைரக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ரூட் எங்கே காட்டுதோ ஸோ நம்ம அங்கே வந்து ட்ராவல் பண்ணி போகணும்.
இந்த மாதிரி ஒரு
ஜிக்ஸாக்காக ஆல்மோஸ்ட் நாங்கள் பிளான் பண்ணி வந்த இடத்துக்கு அரௌண்ட் ஒரு 12:30 போல் நாங்கள் ரீச் பண்ணிட்டோங்க. பசங்களுக்கும் ஆல்மோஸ்ட் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறமா ரெஸ்ட் ஏரியா போகணுன்னு வேற சொல்லியிருந்தாங்க. அமெரிக்காலலாம் ரெஸ்ட் ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து டக்குன்னு காரை நிப்பாட்டி நியர்பையில் வந்து நம்ம எங்கேயுமே இறங்கி போயிட முடியாதுங்க. எக்ஸிட் ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஸோ அது மேப்பில் வந்து நம்ம ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கும் போதே காட்டும். அந்த லொக்கேஷன் எக்ஸிட் ஏரியா போட்டுட்டு தான் நம்ம வந்து அங்கே போய் ரெஸ்ட் ஏரியாவோ இல்லை காஃபி குடிக்கிற பிரேக்கோ நம்ம அந்த மாதிரி எடுக்க முடியுங்க. இன்னைக்கு வந்து என்னோடய ஹஸ்பண்ட் கார் ட்ரைவ் பண்ணி வரும்போது கொஞ்சம் காரில் கேஸ் ஃபில் பண்ணணுன்னு வேறு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால கேஸ் ஸ்டேஷனுக்கு தான் நியர்பை இருக்க ஒரு ஷாப்பில் ரெஸ்ட் ஏரியா வந்திருக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கேஸ் ஸ்டேஷன்லையுமே ரெஸ்ட் ஏரியா வந்து இந்த ரெஸ்ட் ஏரியாக்குள்ளே வந்த உடனே பசங்களுக்கு அங்கே இருக்க டாய்ஸில் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்துடணும், ஷாப்பிங் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் என்னோடய பசங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க.
இருக்குங்க.
ஹஸ்பண்ட் வந்து காஃபி குடிக்கணும்னு சொன்னாங்க. நான் இந்த பாக்ஸ் ஒன்று நோட் பண்ணேங்க, பாயில்டு பீனட் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நம்ம நார்மலாக பீனட்டை வந்து உடச்சி சாப்பிடுவோம்ல, அவங்க ஒரு கிரேவியான கன்சிஸ்டன்சியில் பீனட் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு பாக்ஸ் வந்து நியர்லி $2 to $3 போட்டிருந்தாங்க. ஸோ ஹஸ்பண்ட் காஃபி வாங்கணும்னு சொன்னனால காஃபி மட்டும் வாங்கிட்டு ரெஸ்ட் ஏரியா போயிட்டு ஸோ அகெயின் பேக் கிளம்பிட்டோம். ஸோ அரௌண்ட் 245, 250 இருக்குங்க. ஸோ நியர்பை ஹோட்டல்ஸ் ஏதாவது போய் பசங்களுக்கு சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி போனோம். இங்கெல்லாம் இந்தியன் ரெஸ்டாரண்ட் நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா மேக்ஸிமம் $50 கொடுத்து தான் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுக்காக சாப்பிடாம நம்ம எங்கேயுமே போக முடியாது இல்லைங்க. ஸோ பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்றலாம், இன்றைக்கி ஒரு நாள் எப்பயுமே இந்தியன் ரெஸ்டாரண்ட்டே ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாங்கள் வந்து ஃபில்லான ஒரு ஷாப் தாங்க போயிருந்தோம்.
சிக்
ஆஸ் யூஷுவல் எப்படி நம்ம மெக்டியில் போய் பர்கர் வாங்கி சாப்பிடுவோம், ஸோ அந்த மாதிரி ஒரு ஷாப் தான். இன்றைக்கி ஒரு லஞ்ச் காம்போ ஆஃபர்ஸும் போட்டிருந்தாங்க. இங்கே என்ன ஸ்பெஷலாக சம்திங் நான் டிஃப்ரெண்ட்டாக நோட் பண்ணேன் அப்படின்னா இந்த தாங்க. நார்மலாக எந்த மெக்டி இந்த மாதிரி போனாலுமே நமக்கு வந்து ஃபிங்கர் ஃப்ரை வந்து ஒரு குச்சி ஷேப்பில் தான் மேக்ஸிமம் கொடுப்பாங்க. இங்கே வந்து சம்திங் டிஃப்ரெண்ட்டாக கிறிஸ்பியாகவும் இருந்தது. ஸோ அந்த ஷேப் வந்து அவங்க மோல்ட் பண்ணி கொடுத்துருந்த மாதிரி இருந்தது. அப்புறம் இன்னொன்று நான் சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இந்த கடையில் நோட் பண்ணேங்க.
இங்கே வந்து ஒன்று பார்த்தேங்க, ட்ராஷ் பண்ணுறது சென்சார் ட்ராஷ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதை உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
Exchange of goods went well. Kyla got her teeth, her retainer.
Sensor trash வந்து என்னது அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காக அதுவே ட்ராஷ் ஸோ அதுவே ட்ராஷ் அவுட் பண்ணிடுது கீழே டவுனில்.
ஆட்டோமேட்டிக் ட்ராஷ் அங்கே. ஸோ இதை ஃபஸ்ட் டைம் நான் வந்து நோட் பண்ணுறேன், அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். So sensor automatic trash. So அது மாதிரி அந்த ட்ராஷ் can வந்து ரீஃபில் பண்ணுறதுமே அதில் வந்து அப்படியே வச்சுருந்தாங்க. அதுவே ஆட்டோமேட்டிக்காக அந்த கவர்ஸ் எல்லாமே ரீஃபில் பண்ணிவிட்டு பண்ணுற மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி வந்து என்னோட இன்னொரு ஃப்ரெண்ட் ஃபேமிலி கூட தான் நான் இன்றைக்கி வந்திருக்கோம் trip. So one day trip ஃபுல்லாக. அதை நான் ஸ்டார்டிங்கே உங்கள் கூட ஷேர் பண்ண நினச்சேங்க. ஸோ வீடியோ பேசிகிட்டே இருக்கும் போது மறந்துட்டேன். என்னோட இன்னொரு க்ளோஸ் ஃப்ரெண்டும் வந்திருக்காங்க. ஸோ சேம் அவங்க நயக்ரா வீடியோலையும் நீங்கள் அவங்கள பார்த்துருப்பீங்க, அந்த ஃப்ரெண்டு தான்.
ஆல்மோஸ்ட்.
நம்ம வந்து ஒரு ஸ்பாட்குள்ளே வந்துட்டோம். மேக்ஸிமம் என்னன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மியூசியம்குள்ளே தாங்க வந்திருக்கோம். பசங்களுக்கு வந்து மியூசியம் எப்படி இருக்கும் காட்டலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சி தான் நாங்கள் ஒரு ஏர் ஸ்பேஸ் மியூசியம்குள்ளே வந்திருந்தோங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தா தான் தெரிஞ்சது, ஃபுல்லாக பசங்க என்ஜாய் பண்ணுற மாதிரி நிறைய ரைட்ஸ்லாம் வச்சுருந்தாங்கங்க. அதனால பசங்களை கையிலவே பிடிக்க முடியல. ஒவ்வொன்று இந்த ரைட் போகலாமா அந்த ரைட் போகலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரே ஃபன்னில் வந்து பசங்க ஆல்வேஸ் ரன்னிங் அண்ட் ஜம்பிங்கில் தாங்க இருந்தாங்க. நிறைய டிஃப்ரெண்ட்டாக நோட் பண்ண இந்த ஏர் ஸ்பேஸில் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
Anything in your pockets? Just you.
<laughs> Because you get to go upside down and everything. So you want to make sure that none of your cool stuff gets lost. Okay, have a great time.
வந்த உடனே ஒரு ஏர்கிராஃப்ட் சிமுலேட்டர் மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. அதில் நம்ம ட்ராவல் பண்ணி போனோம் அப்படின்னா அந்த ஒரு ஃபீல் வந்து நமக்கு கொடுக்கும். அதாவது ஏர்கிராஃப்டில் போகிறவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த சிமுலேட்டருக்குள்ளே தான் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணோம். பசங்க வந்து அது ஏதோ ஒரு ஜெயிண்ட் வீல் நினச்சிட்டு ஏறுறாங்க. ஆனால் அவங்களால எப்படி இருக்குன்னு பாருங்கள், நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு 2 சீட்டர் அக்கமடேஷன் மாதிரி வச்சுருந்தாங்க. அதிலவே மேலே கேமராவும் செட் பண்ணியிருக்காங்கங்க. அந்த கேமராக்குள்ளே நம்ம வந்து பார்த்துக்கலாம், நம்ம மேலே போகிறோமா, டவுனில் போகிறோமா, சைட் லெஃப்ட் அண்ட் ரைட்டில் போகிறோமா அப்படிங்கிற மாதிரி நம்ம சீட் பக்கத்துலேயே நிறைய பட்டன்ஸும் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம பட்டன்ஸ்லாம் கிளிக் பண்ணி பிரேக் அந்த மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸும் உள்ளே இருக்குது. ஸோ அதை நம்ம பண்ணும்போது அது வந்து வெளியே இருந்து இவங்க ஆப்ரேட் பண்ணுறாங்கங்க. நீங்கள் பாருங்கள், செம்ம ஃபன்னாக இருக்கும். பசங்க வந்து ஸ்டார்ட் பண்ணி 1 மினிட்லேயே அந்த டோரை வந்து நாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து சொல்லியே தான் ஏற்றுனாங்க பசங்க கிட்ட, உங்களால் கண்ட்ரோல் பண்ணி பேலன்ஸ் பண்ண முடியல, பயமாக இருக்குது அப்படின்னா you just knock the door அப்படிங்கிற மாதிரி. அது அப்படியே சுற்று, ரணதீரன் சொன்னாங்க, அது அப்படியே சுற்றுது, ஸோ என்னால் பேலன்ஸ் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி நாக் பண்ணிட்டான். பட் அவனோட ஃப்ரெண்டு ஓகே ஃபைன் அப்படிங்கிற மாதிரி ட்ராவல் பண்ணலாம் தான் இருந்திருக்காங்க. ஸோ 2 பேரும் சேர்ந்து எக்ஸிட் ஆகிட்டாங்க. அப்புறம் இவ்வளோ ஏர் ஸ்பேஸ் வச்சுருக்காங்க பாருங்களேங்க. ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டிஸ்கிரிப்ஷனோட அங்கே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு இப்போ ஒரு ஏர்க்ராஃப்ட் இருக்குன்னா அதுக்கு எந்த டைப் ஆஃப் என்ஜின்ஸ் யூஸ் பண்ணுறாங்கங்கிற மாதிரியும் நிறையா அங்கே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. எனக்கு வந்து அது டீட்டெயிலாக புரியல, பட் ஜஸ்ட் கோ த்ரூ அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ரீட் பண்ணி அங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் அடுத்து என்ன ரைட்ஸ் ஏறலாங்கிற மாதிரி பசங்க வந்து மைண்ட் செட் பண்ணி அந்த ரைட்ஸ் போக தாங்க பசங்க வந்து அடுத்தடுத்து ஓடிட்டே இருந்தாங்க. இப்போ ஒரு ஏரோப்ளேன் ரெடி பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அதுக்கு என்னென்ன பார்ட்ஸ்லாம் தேவை, இந்த மாதிரி என்ஜின்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்குற மாதிரி பக்கத்தில் இன்னொரு ஒரு குட்டி ஏர் ஷோ கிராஃப்ட் மியூசியம் இன்னொன்று வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கும் நாங்கள் எண்டில் போயிருந்தோம். அதையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இங்கே இருக்கிற ரைட்ஸ் எல்லாமே செப்பரேட் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் கிடையாதுங்க. அதாவது தனியாக பே பண்ணி இங்கே இருக்க எல்லா ரைட்ஸும் ஏறணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இது எல்லாமே ஒரு பண்டல்லே வந்துடும். நம்ம உள்ளே என்ட்ரி ஆகும்போது நம்ம பே பண்ணி நமக்கு கையில் ஒரு wrap band மாதிரி போட்டிருக்கோம் இல்லைங்க, அந்த மாதிரி wrap band போட்டுடுவாங்க. ஸோ அதை வச்சு நம்ம இங்கே இருக்க எல்லா ரைட்ஸுமே ஏறிக்கலாம். அட் அ டைம் வந்து நம்ம மியூசியமும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கான்செப்டில் வச்சுருக்காங்க. இந்த ரைட் ஃபர்ஸ்ட் டைம் முத்துக்குட்டி ஏறுறாங்க. சார் வந்து நிறைய ரைட்ஸில் வந்து நெக்லெக்ட் ஆயிடுவார். எதனாலனா இங்கே வந்து அமெரிக்கன்ஸ் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் ஹைட் வச்சுருக்காங்க. அந்த ஹைட் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அந்த ரைட்ஸை யூஸ் பண்ண முடியும். அதனால மித்துக்குட்டி வந்து இப்போ தானே 5 இயர்ஸ் ஆகுது, நிறைய ரைட்ஸில் வந்து அவங்க ஏற முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எப்பயுமே ஹைட் ரேஞ்ச் வந்து ஒரு ஃபஸ்ட் கிண்டர் கார்டன் போனால் தான், ஃபஸ்ட் கிரேட் போனால் தான் நம்ம வந்து ஏறி அந்த ரைட்ஸ் போக முடியும். அந்த மாதிரி தான் இங்கே வந்து வச்சுருப்பாங்க. அதனால இன்றைக்கி சார் எல்லா ரைடும் ஏறலாம். அவங்க பிலோ கிண்டர் கார்டன் இருக்கவங்க கூட ஏறலாங்கிற மாதிரி ரைட்ஸு. ஸோ இந்த ரைடில் செம்ம ஃபன்னாக சார் என்ஜாய் பண்ணாங்கங்க. அப்படியே மேலே ஏறும்போது அவ கையை தூக்கிக்கிறாங்க. அப்புறம் அகெயின் கீழே வரும்போது அப்படியே சிரிச்சுட்டு ஹாய் சொல்கிறான். கீழே இருக்க எல்லாரும் இவனை பார்த்து சிரித்தாங்க. ஒன்ஸ் he get back, அப்புறம் அங்கே கீழே வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒருத்தங்க எனக்கு கூப்பிட்டு சொன்னாங்க, he made my day the so happy, he just make me laugh அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவன் வந்து அவ்வளோ இதாக வந்து என்ஜாய் பண்ணான். அகெயின் ஒன்ஸ் மோர் போகணுன்னு சொல்லிட்டு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட ஒன் மோர் டைம் ஏறினாங்க. ரணதீரா குட்டி ஆஸ் யூஷுவல் அவங்க எல்லா ரைட்ஸ்லையுமே செம்ம ஃபன்னாகவே என்ஜாய் பண்ணாங்க. நம்ம ரைட்ஸ்லாம் நிறையா ஏறிட்டு அப்புறம் ஏர் ஷோ அங்கே வச்சிருக்க மியூசியம் ஃபுல்லாக நம்ம ஜஸ்ட் வாக் த்ரூ மாதிரி போகணும். நியர்லி பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 2 hours, 2.5 hours பார்க்குற மாதிரி இருக்குது. நாங்கள் பசங்களோட போனனால ஒரு 2.5 ஹவர்ஸ். இது நீங்கள் கொஞ்சம் ஒரு மெச்சூரான பசங்களோட இல்லை ஒரு ஜஸ்ட் கப்புளாக வந்தீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாக்டாக ஒரு 140 மினிட்ஸ் வந்து பார்க்குற மாதிரி இருக்குங்க. இன்னும் நம்ம ஸ்டார்டிங் அங்கே மட்டும்தான் நாங்கள் இப்போ காமிச்சிட்ருக்கோம். உள்ளே கோ த்ரூ பண்ணி போகிறப்ப அப்படியே எப்படி சொல்ல, சிவகார்த்திகேயன் படம்லாம் வந்தது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் எந்திரன், இந்த மாதிரி நிறையா படத்தோட ஒரு கான்செப்ட், ஒரு தீம்குள்ளே போன மாதிரி இருந்தது. செட்டிங்ஸ் எல்லாமே பாருங்கள். அப்படியே நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது தான் உங்களுக்கு புரியும். வாங்க போகலாம். இங்கே நீங்கள் பார்க்குறீங்கல்லங்க ட்ரீஸ் மாதிரி, இது எல்லாமே செட்டிங்ஸ் தாங்க. அங்கே என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, ஸோ ஜஸ்ட் காமாக உட்காந்து அங்கே கொடுத்துருக்க ஒரு பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஒரு 30 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஃபாரஸ்ட் அந்த ட்ரீஸ் எல்லாமே லிட்டில் ஷேக் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் அதை ஃபீல் பண்ணோங்க.
அப்படியே அதுக்கப்புறம் உள்ள கோ த்ரூ மாதிரி அடுத்தடுத்து ஒன்றொன்னா போயிட்டே இருந்தோம். ஸோ ஒரு ஹோம் செட்டிங் மாதிரி வச்சுருந்தாங்கங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த ஏர்கிராஃப்ட் மியூசியம் ஃபுல்லாக நடந்து நடந்து ஸோ டயர்ட் அப்படிங்கிற மாதிரி அப்படி கொஞ்சம் ஜஸ்ட் ஃபார் ரிலாக்ஸேஷனுக்கு உட்காந்துட்டு then again வந்தோம். ஸோ இங்கே பாருங்களேன், அயன்மேன்ங்க. அதோட செட்டிங்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகாக வச்சுருந்தாங்க.
எல்லாம் ரீட்
பண்ணி ஒன்று ஒன்றே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அடுத்து கோ த்ரூ பண்ணுறதுக்குள்ளே பசங்க எங்கேயோ ஓடிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஏதோ ஒரு தீம்குள்ளே வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் ஓடி ஓடி தாங்க பார்க்குறாங்க. Just come and stand and read அப்படிங்கிற மாதிரி சொன்னால் அவங்களுக்கு ஏதோ ஒரு என்ஜாய்மெண்ட்டில் ரன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ ஜஸ்ட் நானும் என் ஹஸ்பண்டும் தான் ஜஸ்ட் ஃபார் ரீட் பண்ணி ஒன்று ஒன்றையும் பார்த்துட்டு இருந்தோம். ஆர்டிஃபிஷியல் ரொபாட்டிக்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த செல் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெமோக்கு அந்த ஒரு பீசஸ்லாம் வச்சுருந்தாங்க. நம்ம வந்து பில்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோலார் சிஸ்டம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீம் வச்சுருந்தாங்க. இங்கே தாங்க நான் ஏலியனை பார்த்தேன்.
ஏலியன் படம் பார்த்துருப்போம். ரியலா எப்படி
Looking for life in space அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட்லேயே வச்சுருந்தாங்க.
ஏலியன்
படத்தில் தாங்க ஏலியனை பார்த்துருக்கேன். அவங்க ஒரு ஸ்ட்ரக்சர் வச்சுருந்தாங்க. அப்படியே ஒரு எலும்பு கூடெல்லாம் சேர்த்து போட்டு பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதுக்கு சம்திங் எக்ஸ்ப்ளனேஷன்லாம் நிறையா கொடுத்துருந்தாங்க. அதை எக்ஸ்பிளைன் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேங்க, இந்த வீடியோவே பத்தாது, அந்த மாதிரி இருந்தது. அப்புறமா ஒரு ஏர் கிராஃப்ட், அதாவது ஏர் ஸ்பேஸ்க்கு போகிறவங்க அவங்களோட வியரிங்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெமோ வச்சுருந்தாங்க. அதில் வந்து தனித்தனியாக பார்க்க முடிஞ்சதுங்க. கொஞ்சம் கிளியராகவே பார்க்கலாங்கிற மாதிரி இருந்தது. ஸோ அவங்களோட ஜாக்கெட்ஸ் எப்படி இருக்கும், அப்புறம் அவங்களோட க்ளவுஸ் எப்படி இருக்கும், வாட்டர் பாட்டில்ஸ், அப்புறம் அவங்களோட ஹெல்மெட்ஸு, அது எல்லாமே அழகாக இருந்தது. இதெல்லாம் நான் படத்தில் தான் பார்த்துருக்கேன். பட் இப்போ வந்து ஒரு நேரில் பார்க்கும்போது ஸோ அதை உங்கள் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நாங்கள் கேப்சர் பண்ணியிருந்தோம். பக்கத்துலேயே ஏர் ஜூ ஃப்ளைட் டிஸ்கவரி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ டிஸ்கவரி சென்டர் மாதிரி. ஸோ அங்கே தான் வாக் அவுட் பண்ணி போயிட்டுருந்தோம். அரௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 6 o'clock போல் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் ஒரு ஜஸ்ட்டு ஒரு ரன்னிங்கில் தாங்க வந்தோம் நாங்கள் ரெண்டு ஃபேமிலியுமே. ஏன்னா க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஒரு டார்கெட் ஃபினிஷ் பண்ணிடுவோம், உள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ளே வந்து பார்த்த உடனே பார்த்தீங்களா, இது எல்லாமே அந்த ஃப்ளைட் ஏர்க்ராஃப்டோட விங்ஸுங்க. ஸோ ஒன்று ஒன்று பார்ட்ஸையுமே அவங்க அழகாக கிளியராக எடுத்து வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு சான்ஸ்லெஸ்ங்க. ஸோ பார்க்கும்போது இவ்வளோ இருக்கா அப்படிங்கிற மாதிரி அந்த மியூசியமில் சூப்பராகவே வச்சுருந்தாங்க. இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஜஸ்ட் கோ த்ரூ பாருங்கள் நீங்களும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் எண்டில் இன்னொரு இடத்துக்கு போயிருந்தோம். அது இன்னும் ரிலாக்ஸேஷனாக இருந்தது. எப்படி சொல்ல, ஒரு சூப்பர் ப்ரீஸ், அப்புறம் ஒரு அவ்வளோ கூலான பிளேஸாக இருந்தது. கண்டிப்பாக அதுவும் பிடிக்கும். ஸோ வீடியோயோட எண்டில் வந்து அதை ஷேர் பண்ணியிருக்கேன். இங்கே இருக்கிற எல்லாமே ஜஸ்ட் கோ த்ரூ வாக் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ரீட் பண்ணி பார்த்துட்டே போகணும். ஸோ டெமோக்கு வச்சுருக்காங்க, நம்ம ஏறி பிக் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லைங்க. நாங்கள் வந்து ஒன்று ஒன்றா ரீட் பண்ணி பார்த்துட்டே மூவ் பண்ணி போயிட்டே இருந்தோம். அப்புறம் ஜெட் கூட வச்சுருந்தாங்க. ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த டே வந்து 100% ஒர்த் அப்படிங்கிற மாதிரி இருந்தது பார்க்குறதுக்கு. அப்புறம் எல்லாமே. அதுக்கப்புறமா அந்த டேவோட எண்டில் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்க, பீச்சுக்கு வந்திருந்தோம், நியர்பை இருந்த பீச்சுக்கு. ஸோ சம்மர்னால பாருங்கங்க அவ்வளோ கூட்டம். அந்த பீச்சுக்கு முன்னாடி இருக்க வீடு எல்லாமே வீடு கிடையாதுங்க, ரெண்டல், அதாவது இப்போ ஹோட்டல்ஸ் மாதிரி. ஸோ அந்த வியூ பார்க்குறதுக்காகவே இவ்வளோ வச்சுருக்காங்கங்க. அந்த வீடு எல்லாமே ஜஸ்ட்டு வந்து ஒரு 2 ஹவர்ஸு இல்லை வந்து வீக்லி இல்லை வந்து இந்த மாதிரி ஹாலிடேலாம் அந்த எடுத்து அங்கே ஸ்டே பண்ணி அங்கேருந்து இந்த சன் ரைஸ் ஆகுறது, சன் டவுன் ஆகுறது எல்லாமே பார்ப்பாங்க. பசங்க சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. இந்த டே ஃபுல்லாக எங்களுக்கு இப்படி தாங்க போனது. ஃபைனலாக அந்த பீச்சுக்கு போனது ஸோ மச் ஹாப்பி அப்படிங்கிற மாதிரி எங்களுக்குமே எனர்ஜெட்டிக்காக இருந்தது. அமெரிக்காவில் ஒரு ஏர் மியூசியம் எப்படி இருக்கும், ஒரு ஏர் ஸ்பேஸ் மியூசியம் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு ஒரு கிளியர் ஐடியா வந்து உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக கண்டிப்பாக வந்திருக்கும் நான் நம்புகிறேங்க. என்னோடய வீடியோ, என்னோடய சேனல்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக ரீச் ஆகும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருந்தது அப்படின்னா I feel so much happy. இங்கே அலலையாக வந்துட்டு இருக்கலங்க, இது கடல் கிடையாது, இது பார்த்தீங்கன்னா லேக் தான். ஸோ லேக்கில் தான் இந்த மாதிரி வருது. அது மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா உப்பு கரிக்கவே கரிக்காது, ஏன்னா இது லேக்கு. மிச்சிகனில் மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் நான் போயிருக்கேன். நான் போன எல்லா இடமுமே இப்படி தான் இருந்திருக்கு. I think first video நான் இந்த வீடியோவில் தான் உங்களுக்கு லேக்கு இந்த மாதிரி ஷேர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு vlog போட்டிருக்கேங்க, சாண்ட் டியூஸ்ன்னு சொல்லிட்டு. பார்க்காதவங்க அந்த வீடியோவும் சேர்த்து பார்த்துருங்க.
இந்த
வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோவோட லிங்க்கை நான் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் அந்த வீடியோவும் செக் அவுட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீக் இன்னொரு சம்திங் இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேட்டிவ் ஏதாவது ஒரு விளாக்ல நான் உங்க கூட மீட் பண்ணுறேங்க.
இருங்க.
நான் டெய்லி குட்டி குட்டியாக ஒரு Shorts போடுறேன். ஸோ அந்த Shorts உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப நன்றிங்க.